Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் எபிசோட்ல இன்னைக்கு நம்ம ரெண்டாவது எபிசோட்ல இருக்கோம். போன எபிசோட்ல அழகான ஒரு பாபாவுடைய ஆலயத்திலிருந்து நம்ம ஆரம்பிச்சோம். அந்த பாபா, அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பாபாவை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல காமிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எபிசோட்ல அந்த அழகை நீங்க பார்த்து ரசிக்கும் பொழுது அதற்கு பின்னாடி என்ன ஒரு லீலை இருக்கு அப்படின்றது தெரியும் பொழுது அந்த பாபாவை கூடுதலாக நம்மளுக்கு ரசிக்க தோணும். அந்த பாபா, பாபா ஷிரடி பாபான்றவர் ஒரு குழந்தை தெய்வம். அவர் தாயாகவோ தந்தையாகவோ குருவாகவோ தெய்வமாகவோ குழந்தையாகவோ எப்படி நம்ம பாவிக்கிறோமோ அதே மாதிரிதான் அந்த மகான் நம்ம கிட்ட இருப்பார். அந்த காலத்துல நான் சொன்ன மாதிரி பல பல மனிதர்களுக்கு பாபா யாருன்னே தெரியாது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நொடியும் பாபா பாபா பாபான்னு அவரோட நாமத்தை சொல்றோமே, அதற்கு காரணம் அந்த மாதிரி எளிமையான ஒரு மகான், தன்னை என்னைக்கும் தெய்வம்னு சொல்லிக்காத ஒரு மகான் தான் ஷிரடி பாபா. நான் போன எபிசோட்ல சொல்லியிருந்த மாதிரி ஸ்ரீ சத்யசாயி மத்திய நிலையம் என்ற ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துக்கு இந்த பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் சார் அவர்கள் அந்த காலத்துல பாபா கோவிலுக்குள்ள போனதே கிடையாது. ஆனா பாபா ஷிரடி பாபாவோட மகத்துவத்தை வெளியில கொண்டு வரணுமே, நம்மளும் உணரணுமே, இது எப்படி பாபா எப்படியெல்லாம் இருப்பார், இந்த மாதிரியே யோசித்து கொண்டு இருந்த பொழுது ஷிரடி பாபா கோவிலுக்குள்ள ஒரு நாளும் போகாத நபருடைய கனவில் அன்று இரவு பாபா வரார். சச்சரித்தால படிச்சிருக்கோமே, ஹேமத் பந்த் அப்படின்றவர் மிக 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 அழகாக எழுதியிருப்பார். பாபா ஒரு பக்தனை தன் கிட்ட இழுக்கணும்னு நினைச்சிட்டா ஒரு குருவியோட கால்ல நூல் கட்டி இழுப்பார். அப்பேற்பட்ட ஒரு குருவிதான் நம்மளோட உதயநாயகம் சார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு ராத்திரி பாபா அவருடைய கனவுல வரார். ஆனா இதுல பெரிய விஷயம் என்னன்னா, பாபா இந்த பக்தரை செலக்ட் பண்ணி அவரோட கனவுல போயிருக்கார். அந்த பக்தருக்கு கனவுல வந்தது பாபா தான்னு தெரியாது. காரணம் என்ன, நிறைய இடத்துல நம்ம எல்லாருமே பாபாவை பார்த்திருக்கோம். பாபா உட்கார்ந்து, பாபா அமர்ந்திருப்பார், அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ற பாபா இந்த மாதிரி போயிருப்போம். ஆனா திருவாளர் உதயநாயகம் சார் அவரோட கனவுல வந்தது எப்படின்னா, துவாரகாமாயி போஸ்டர்.
இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்களேன், இவர் தான் துவாரகாமாயி பாபான்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஸ்டாச்சு, இந்த மாதிரி சிலை அங்க இல்ல, சிலை உங்களுக்கு பின்னாடி வரும். இப்போ இந்த மாதிரி போஸ்டர்ல பாபா கனவுல போயிருக்கார். அப்ப இவருக்கு ஒரே குழப்பம், வந்தது யாரு, இது என்ன சொல்றாங்க, கனவுல வந்திருக்காரே இவர் யாரு, என் இதே குழப்பம்ல இருந்துட்டு இருக்கார். இந்த அன்னைக்கு காலையில எழுந்து இந்த கனவை பத்தியே நினைக்கிறார். அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஸ்ரீ சத்யசாயி மத்திய நிலையம்னு புதுச்செட்டி தெருவில் இருக்கக்கூடிய அந்த பாபா ஆலயத்துக்கு புது டெல்லியிலேருந்து, அதாவது நியூ டெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 30-40 ஷிரடி சாயி பக்தர்கள் அந்த கோவிலுக்குள்ள போறாங்க. கோவிலுக்குள்ள போயிட்டு இந்த இடத்துல நாங்க பஜனை எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பஜனை எல்லாம் பண்ணி பாபாவோட நாமத்தை சொல்றதுக்கு நவவித பக்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம் போன்ற நவவித பக்திகளை ஏதோ ஒரு விதமான பக்தியை மனதார நம்ம கடைபிடித்து பாபாவை வழிபட்டால் நிச்சயமாக நம்ம கூட இருப்பார் அப்படின்ற அந்த விஷயம் எல்லா பாபா பக்தர்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி கீர்த்தனை அப்படின்ற ஒரு வழிபாட்டில் பாபாவுடைய பாடல்களை பாடணும்னு அந்த ஆலயத்துல உட்கார்ந்து புது டெல்லியிலேருந்து வந்த பக்தர்கள் எல்லாம் பாடுறாங்க. பாடிட்டே இருந்த உடனே அவங்க எல்லாருக்கும் பரம சந்தோஷம். அந்த சமயத்துல இந்த பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் சார் அவர்கிட்ட உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்த உடனே திருவாளர் உதயநாயகம் சாருக்கு ஆனந்த கண்ணீர் பூரித்து போயிட்டார். காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி நைட் கனவுலதான் பாபா வந்திருக்காரு தெரியல, இது கையில பார்த்த உடனே என்னங்க அப்படின்னு கேட்கறதுக்குள்ள இந்த நியூ டெல்லி காரங்க சொல்றாங்க, இது வந்து ஷிரடி சாயோடைய சிலை, நீங்க கண்டிப்பாக பத்திரமா வச்சுக்கணும், இவரை வழிபட வேண்டும். அப்பதான் அவருக்கு புரியுது என்ன அப்படின்னா, கனவுல வந்தது பாபா. எந்த துவாரகமாயி பாபா தோற்றத்துல வந்தாரோ அதே தோற்றத்துல வந்து இந்த டெல்லியிலேந்து வந்த பக்தர்கள் கையிலேந்து பாபா இவர்கிட்ட உண்மையாகவே வந்து சேர்ந்திருக்கார். அந்த நொடிதான் புரிஞ்சுது, இவர் ஷிரடி சாய் பாபா நம்ம கனவுல வந்து இந்த ஆலயத்துல பிரத்யக்ஷமான தெய்வமாக இருக்கணும்னு முடிவு பண்ணதுனாலதான் கனவுல வந்திருக்கார். அப்பையும் பாபா யாருன்னு உணரல அப்படின்றதுனால டெல்லியிலிருந்து இந்த கொலம்போக்கு பக்தர்களை வரவழைத்து அதே பாபாவை கிஃப்டா கொடுத்திருக்கார். இந்த கனவு வந்தோடனே இந்த திருவாளர் உதயநாயகம் அவருக்கு மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு ஆசை, பாபா ஷிரடி பாபா கோவில் இங்க வரணும், பாபா இங்க வந்து பக்தர்களுக்கு எல்லாம் எனக்கு எப்படி லீலை நிகழ்த்துறாரோ, ஏன்னா அவருக்கு அது ஒரு பெரிய லீலை இல்லையா, கனவுல வந்தது மறுநாள் உண்மையாயிருக்கு அப்படிங்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆசை, எனக்கு எப்படி இந்த லீலை நடந்ததோ இங்க கொலம்போல வந்து பாபாவை தரிசிக்கும் பக்தர்கள் எல்லாருக்கும் பாபா லீலைகளை நிகழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையில நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்து கஷ்டப்பட்டு கண்டிப்பாக பாபா வரணும்னு பாபா மேல நம்பிக்கையோட அந்த இடத்துல பாபா கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டார். பாபாவுடைய சிலைக்கு ஆர்டர் கொடுத்திருக்கார். ஒரு ஒரு சிலையும் சிலை கிடையாது, அந்த மகான் உயிரோடு இருக்கார் ஒரு ஒரு சிலையிலையும் அப்படின்றது உங்களுக்கு இந்த லீலையிலே பின்னாடி புரியும். ஒரு சிலையில வந்து ஜெய்ப்பூர்ல ஆர்டர் கொடுக்கிறார். இப்போ இவருக்கு மனசுல என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இது எப்படியாவது நம்ம நிறைய பேர் யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு நம்மளுக்கு தெரியாது, இவரும் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அன்னைக்கு கோவில்ல வந்து ஷிரடி பாபா பத்தி சொல்றார். இந்த மாதிரி ஷிரடி பாபா நம்ம கோவிலுக்கு வரப்போறார். இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்துதான். இதெல்லாம் அவங்க சொன்ன விஷயத்த நான் அப்படியே சந்தோஷத்தோட சொல்றேன். அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன்ல ஒரு நபர் பேசுறார். ஒரு நபர் பேசி என்ன சொல்றார் அப்படின்னா, ஷிரடி சாய்பாபா சிலை உங்களுக்கு நான் வாங்கி தரேன், அதாவது அதற்கு எவ்வளவு தொகையோ நீங்க கவலையே பட வேண்டாம், அதை நான் சந்தோஷமாக தரேன் அப்படின்னு உடனே இவருக்கு என்ன பதில் கொடுக்கறது அப்படின்னு புரியல, பாபாக்கு எவ்வளவு நன்றி சொல்றது அப்படின்னு தெரியல. அந்த இடத்துல பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி சொல்றார், பாபா ஏதோ ஒரு இடத்துல இருந்த என்னோட கனவுல வந்து எனக்கு ஒரு சின்ன சிலையாக வந்து இப்போ உன்னை பெரிய சிலையாக வடிவமைக்கணும் அப்படிங்கும் பொழுது ஒரு நபரை தேடித்தரியே பாபா, உனக்கு எவ்வளவு நன்றிகள் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தெரியவில்லை அப்படின்னு அழறார். அப்போ அந்த நபர் யாரு ஷிரடி பாபாக்கான சிலை வாங்கி தரேன்னு சொன்னாரோ, இன்னி வரைக்கும் அவரு வெளிநாட்டுக்கோ வெளி மக்களுக்கோ யாருக்குமே என்னோட பேரு தெரியக்கூடாது, அவ்வளோ ஒரு தன்னடக்கம். பாபாவை வாங்கி தரணும், பாபா பேர்ல எவ்வளவு ஒரு பக்தி இருந்திருந்தா பாபாவை வாங்கி தரேன் பேரு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சில இடத்துல பார்ப்போம், சில சின்ன தர்மம் பண்ணி நம்மளையே நம்ம பப்ளிசிட்டி பண்ணிக்கிறோம். ஆனா பாபாவை இன்னைக்கு பல கோடி பக்தர்கள் அந்த பாபாவை போய் தரிசனம் பண்றாங்களே, அந்த புண்ணியம் எல்லாம் அவருக்கும் போய் சேராதா? அந்த தானம் அப்படின்றதுக்கு அவ்வளவு மகத்துவம். அப்போ அந்த சிலையை வந்து நான் உங்களுக்கு அதுக்கு எவ்வளவு தொகையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் தரேன். ஆனா அந்த நபர் அப்போ அவருக்கு உதயநாயகம் சாருக்கு அப்போ அந்த நபர் யாருன்னு தெரியாது. இப்போ சரி அப்படின்றதுக்காக அவர் எந்த வங்கியில சொன்னாரோ எந்த பேங்க்ல சொன்னாரோ அந்த பேங்க்ல போய் கேட்கலாம் அப்படிங்கும் பொழுது போய் பார்த்தால் எந்த வங்கியில எத்தனை அமௌண்ட் சொன்னாரோ அதே பேங்க்ல அவர் சொன்ன தொகை வந்தாச்சு. இப்போ பேங்க்ல வந்து யார் அமைச்சிருக்காங்க என்ன அப்படின்றத நம்ம கேட்கலாம் அப்படின்றதுக்காக போனா மறுபடியும் அது யாரு அந்த தொகையை அமிச்சாங்க அப்படின்றது அவருக்கு அந்த நொடி ட்ரேஸே பண்ண முடியல. யாருக்கிட்டேன்னு அந்த தொகை அந்த அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்றத அவர்னால கண்டுபிடிக்கவே முடியல. அவ்வளவு ஒரு சந்தோஷம். இது வந்து நம்ம வாய் வார்த்தையால சொல்லவே முடியாதுங்க. சில விஷயங்கள் எல்லாம் பாபா பண்ற லீலைகள் எல்லாம் அப்படி தொட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாலே நம்ம தோத்து போயிடுவோம். ஏன்னா அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மகான். இப்ப அவ்வளவு சந்தோஷமா ஜெய்ப்பூர்ல ஆர்டர் கொடுக்கிறார். ஜெய்ப்பூர்ல அந்த சிலையை வடிவமைச்சாச்சு. கிட்டத்தட்ட 3-4 மாசங்கள் வடிவமைத்து அந்த சிலை ஜெய்ப்பூர்லேருந்து மும்பை வழியாக கொலம்போக்கு வந்து சேரணும். அந்த நாள் அந்த ஷிரடி பாபாவை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்த அந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக பாபா ஒரு விஷயம் அப்படி சுலபமா நடக்க விட்டுடுவாரா? கிடையவே கிடையாது. அதுல நிறைய குழப்பங்கள் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவார். அப்பயும் அவன் என்ன நம்புறானா? அதுதான் நம்மளுடைய மகான், அவருடைய அழகும் அதுதான். அப்போ அன்னைக்கு ஜெய்ப்பூர்ல இருந்து மும்பை வழியா கொலம்போக்கு வருது. அவ்வளவு ஒரு மழை கொலம்போல, மழையான மழை கொட்டுறது கொலம்போல. அந்த எப்படி பாபா சிலையை தூக்கிட்டு வர்றது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா அந்த மழை வரும் பொழுது அந்த சிலையை நகற்றவே முடியாத அளவுக்கு கொட்டும் மழை. அப்போ கொட்டுற மழையில உண்மையாக அவங்க நினைச்ச மாதிரி பாபாவை ஆலயத்துக்கு வரவழைக்க முடிஞ்சுதா இல்லையா? அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்தது? நம்ம எல்லாரையும் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. கண்டிப்பா அது யோசிச்சிருக்க கூட மாட்டோம். ஏன்னா நினைச்சு பாருங்க, வந்துட்டா கஸ்டம் கிளியரன்ஸ்ல இருந்து அவங்க எல்லா சிலையும் எடுத்துட்டு வரணும். அது நகர்த்தவே முடியல, ஏன்னா கொட்டும் மழை, அந்த கஸ்டம்ல ப்ராப்ளம் வரலாம், அடுத்தது யாரு கொண்டு வருவாங்கன்றத பிரச்சனை வரலாம். இதெல்லாம் தாண்டி அவங்க நினைச்ச அன்னைக்கு பாபா வந்தாரா, எப்படி எல்லாம் வந்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.